அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பீர்க்கங்காய் சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் சாம்பார் செய்கிறதுக்கு ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு கழுவி ஊற வச்சுருக்கேன் இரநூறு கிராம். பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், புளி, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி. துவரம்பருப்போட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காவை ஆட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அடுப்பில் விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் விசில் வச்சாச்சு. ஒரு நாலு விசில் வரட்டும். ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் க கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை வெங்காயத்தை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு, சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பீர்க்கங்காய், துவரம்பருப்பு எல்லாம் நம்ம வேக வச்சுருந்தது குக்கரில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சாம்பார் செஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம வச்சுருந்த சாம்பார் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம், சாம்பார் பொடி எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த துவரம் பருப்பையும் பீர்க்கங்காயையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாம்பார் பொடி நம்ம வேக வச்சுருந்து எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம புளித்தண்ணியை கரைச்சி வச்சதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாம்பார் நல்லா லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. இப்போ நம்ம இதில் நெய் ஊற்றினா ஊற்றிக்கலாம். இதில் க மல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது கிடச்சா சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதம், பீர்க்கங்காய் சாம்பார், வெண்டைக்காய் புளிக்கூட்டு ரெடி.